ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வெல்கம் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு மறக்காமல் என்னோட சேனலை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இன்றைக்கி நம்ம பார்க்க பார்க்க போகிறது நஷ்டம் அப்படின்ற ஒரு ஒரு சிறுகதையை தான் போகிறோம் நிறுவனத்தின் தலைவருக்கு தன் நிறுவனத்தில் சில தவறுகளால் ஐம்பது கோடி நஷ்டம் ஏற்பட்டு விட்டது மிகவும் சோர்ந்து போய் அருகில் உள்ள பூங்காவிற்கு சென்று அங்கிருந்த பெஞ்சில் அமர்ந்தார் அப்போது சற்று பெரிய மனிதர் போல தோற்றமுடைய ஒருவர் இவருக்கு அருகில் வந்து அமர்ந்தார் இவர் சோகமாக அமர்ந்திருப்பதை கண்டு ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார் அதற்கு இவர் எனது தொழில் நஷ்டமடைந்து விட்டேன் மிகவும் மனம் உடைந்து போய்விட்டேன் என்றார் எவ்வளவு ரூபாய் நஷ்டம் என்றார் அவர் ஐம்பது கோடி ரூபாய் என்றார் இவர் அப்படியா நான் யார் தெரியுமா என்று கேட்டு அந்த ஊரின் பிரபல செல்வேந்தரின் பெயரை சொன்னார் அசந்து போனார் இவர் சரி ஐம்பது கோடி பணம் இருந்தால் நீ சரியாகி விடுவாயா என்று கேட்டார் அவர் உடனே முக மலர்ச்சியுடன் இவர் ஆமாம் எல்லாம் சரியாகிவிடும் என்றார் பின் அந்த செல்வேந்தர் ஒரு செக் புக்கை எடுத்து கையெழுத்துட்டு இவரிடம் நீட்டி இந்த சமாளி ஆனால் ஒரு வருடம் கழித்து இந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்றார் அடுத்த வருடம் இதே நாளில் இதே நாள் நான் இங்கு காத்திருப்பேனும் என்றார் என்று சொல்லிவிட்டு செக்கை இவர் கைகளில் திணித்துவிட்டு சென்றார் அவர் பின் அந்த நிறுவனத்தின் தலைவர் வேகமாக அலுவலகத்திற்கு சென்றார் தன் அறைக்குள் சென்று அந்த செக்கை தனது பீரோவில் வைத்து பத்திரமாக பூட்டினார் அழைத்து அனைத்து ஊழியர்களையும் நிர்வாக கூட்டத்திற்கு அழைத்து வர ஏற்பாடு செய்ய சொன்னார் ஊழியர்கள் அனைவரும் கூட்டத்தில் அமர்ந்திருந்தனர் இந்த நிறுவனத்தின் தலைவர் பேச ஆரம்பித்தார் நண்பர்களே நமது நிறுவனத்தில் ஐம்பது கோடி நஷ்டம் ஏற்பட்டுள்ளது ஆனால் இப்போது என்னிடம் கோடி ரூபாய் உள்ளது ஆனால் அந்த பணத்தை தொடமாட்டேன் இந்த நஷ்டம் எப்படி ஏற்பட்டது எதனால் எதற்காக ஏற்பட்டது என்று ஆராய்ந்து அதை களைந்து நமது நிறுவனத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் பின்னர் வேலைகள் வேகமாக நடந்தன தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு களையப்பட்டன மிக சரியாக அனைத்து ஊழியர்களையும் ஒத்துழைக்க வைத்தார் அவருடைய பேச்சு மூச்சு செயல் சிந்தனை தூக்கம் அனைத்தும் அவருடைய செயல் தொழிலை பற்றியே இருந்தது மிக சரியா ஒரு வருடம் கழிந்தது கணக்குகள் அலசப்பட்டன மிக சரியா ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்கள் லாபம் ஈட்டி இருந்தது இவருடைய நிறுவனம் அடுத்த நாள் விடியர் காலை அந்த செல்வேந்த கொடுத்த ஐநூத்தி ஐம்பது கோடிக்கான செக்கை எடுத்துக்கொண்டு அந்த பூங்காவிற்கு விரைவடைந்தார் சென்ற வருடம் அமர்ந்த அதே பெஞ்சில் அமர்ந்தார் காலை நேரம் அதனால் பனி மூட்டத்துடன் காணப்பட்டது சற்று நேரம் கழித்து தூரத்தில் அந்த செல்வேந்தரும் அவருக்கு அருகில் அவரை கைகளால் பிடித்துக்கொண்டு ஒரு பெண்மணியும் வந்தது பனி மூட்டத்தின் ஊடே தெரிந்தது சில வினாடிகள் கழித்து பார்த்தால் அந்த பெண்மணி மட்டும்தான் வருகிறார் அந்த செல்வேந்தரை காணவில்லை இவர் சென்ற அந்த பெண்மணியிடம் எங்கே அம்மா உங்க கூட வந்தவர் என்றார் அதற்கு அந்த பெண்மணி பதட்டத்துடன் உங்களுக்கு அவர் ஏதாவது தொந்தரவு கொடுத்து விட்டாரா என்றார் இவர் இல்லை அம்மா ஏன் கேட்கிறீர்கள் என்றார் அந்த பெண்மணி இல்லை ஐயா அவன் ஒரு பைத்தியம் அதாவது மனநிலை சரியில்லாதவர் செக்கு தருகிறேன் என்று சொல்லி இங்கு இருப்பவர்களிடம் தனது பழைய செக்கை கழித்து கையெழுத்திட்டு கொடுத்து விடுவார் என்றார் ஒரு நிமிடம் அந்த நிறுவன தலைவருக்கு பேச முடியவில்லை ஒரு நிமிடம் அந்த நிறுவன தலைவருக்கு பேச முடியவில்லை அப்போ நம்மால் முடியும் என்று நினைத்தால் நிச்சயம் முடியும் அதுவே நம்மை இருக்கிறது என்று நினைத்தார்